அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். தமிழ் சினிமா வரலாற்றில் 1931ஆம் ஆண்டு முதல் வெளிவந்த படங்கள் அனைத்தையும் வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் 1935ஆம் ஆண்டில் வெளிவந்த குலேபகாவலி மற்றும் கோபாலகிருஷ்ணா என்ற இரண்டு படங்களை பற்றி இப்போது பார்ப்போம். தமிழ்நாடு டாக்கீஸ் என்ற பட நிறுவனம் தயாரித்த படம் குலேபகாவலி என்ற படமாகும். இதில் நடித்த நடிகர்கள் T.P. Rajalakshmi, V.A. Chellappa, M.S. Ramachandran, Rajeswari, Rani Bala, Balamani போன்ற நடிகர்கள் நடித்த இந்த படத்திற்கு ஒளிப்பதிவை மணி சன்யால் செய்திருக்கிறார். 14,000 அடியில் எடுக்கப்பட்ட இந்த படத்தின் இயக்குனர் மற்றும் வேறு எந்த விவரமும் எங்கும் காணப்படவில்லை. அடுத்ததாக STR pictures என்ற பட நிறுவனம் தயாரித்த படம் கோபாலகிருஷ்ணா என்ற படமாகும். ஜி போஸ்லே என்ற இயக்குனர் இயக்கி 1935ஆம் ஆண்டு வெளிவந்த இப்படத்தில் ராஜம், கௌரி மற்றும் பல தேசத்து நாடக நடிகர்கள் நடித்த கோபாலகிருஷ்ணா படம் 14,000 அடியில் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர வேறு எந்த தகவல்களும் இன்று நாம் பார்த்த குலேபகாவலி மற்றும் கோபாலகிருஷ்ணா படங்களை பற்றி கிடைக்கவில்லை. காணாமல் போன படங்களில் இதுவும் ஒன்றாகும். அடுத்ததாக மனைவியை குழந்தைகளுடன் விட்டு ஓடிப்போன கணவனின் துரோகத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு அபலை பெண் தன் குழந்தைகளை காக்க கதாநாயகியான கதையை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.